இருபத்தி மூணு வயசுல எமர்ஜென்சி ஜெயிலுக்கு போன இந்த முத்திரை கருணாநிதி ஸ்டாலின் இந்த நம்ம தாய்மார்கள் சகோதரிகள் உழவர்கள் இளைஞர்கள் உழைப்பாளர்கள் எல்லோரும் நல்லனையும் காக்க தொடர்ந்து உழைப்பேன் தமிழ்நாட்டு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானது தொடர்ந்து பார்த்து பார்த்து செஞ்சு கொடுப்பேன் திமுக கட்சியா தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்த எல்லா கட்சிகளுமே திமுக அழிப்போம் ஒழிப்போம் சொன்னாங்க இப்பவும் சில பேர் பேசிக்கிட்டு இப்போவும் திமுகவுக்கு நாங்க தான் மாற்றணும் பேசுறாங்க என்ன மாத்த போறாங்க என்ன மாத்த போறாங்க தமிழ்நாட்டு வளர்ச்சியை மாத்தி பின்னாடி எழுதிட்டு போறாங்களா நம்ம கொள்கைகளை விட சிறந்த கொள்கையை யாராவது பேசுறாங்களா மாற்றம் மாற்றம் என்று சொன்ன எல்லாரும் மாறினாங்க மறைஞ்சு போனாங்க ஆனா திமுக மட்டும் மாறல தமிழ்நாட்டு மக்கள் மனசுல இருந்து என்றைக்கு மறையில இதுதான் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அதனாலதான் தொடர்ந்து நமக்கு இவ்வளவோ குடைச்சல கொடுத்துட்டு இருக்கிறாங்க அதை பார்த்து முடங்கிடுவோம் நினைச்சாங்க இதனாலதான் நம்ம திராவிட மல அரசை பார்த்தா சிலருக்கு வயிறு எரியுது வாய்க்கு வந்த வீசுறாங்க எதிர்கட்சி தலைவர் என்னை ஒருமையில பேசிட்டு இருக்கிறார் இருந்து தன்னை காப்பாத்திக்க அதிமுகவை அடை வச்சிட்டார் திராவிடம்னா என்னன்னு கேட்டப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைமை பொறுப்புல இருக்கிறார் இன்றைக்கு அவர் திராவிட என்ன தெரியாம அதிமுக தலைமை பொறுப்பில் இருக்கிறார் அதான் வெட்க கேடு அதிமுக தொடங்கினப்போ நம்முடைய கொள்கை அண்ணா இசம் சொன்னாங்க அதை இப்ப பழனிசாமி அவர்கள் அடிமை இசம் மாத்தி அமித்ஷாவே சரணம்னு மொத்தமா சரண்டர் ஆகிட்டார் முழுசா நினைந்த பிறகு முக்காடு எதுக்குன்னு கேட்பாங்க அந்த மாதிரி டெல்லியில் கார் பாரி மாறி போன பழனிசாமியை பார்த்து இப்ப எல்லாரும் தெரியுமா விழுந்த பிறகு முகத்தை மூட கட்சி திறந்தாழ்ந்த பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அவருடைய கண்ணீர் ஆட்டுக்காக ஓனாய் வடிக்கிற கண்ணீர் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் கிட்ட ஆட்சி இருந்தப்போ எதையும் செய்யாம தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக குரல் கொடுக்கிற தெம்போ திராணி இல்லாம அடிமை சாசனம் எழுதி கொடுத்தார் பாஜக தன்னோட இருக்குன்னு இப்பவும் வாய்து பேசிட்டு இருக்கிறார் தேவையில்லைதான் ஆனா மக்கள் ஆட்சியில மக்களுக்கு மதிப்பளிச்சு பதில் அளிக்க வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கு அது வெறும் சொல்லல இல்ல செயல்களாலும் திட்டங்களாலும் பதில் சொல்லிட்டு இருக்கிறோம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விடியல் பயண திட்டம் காலை உடம்பு திட்டம் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் இன்னிவு காப்போம் நம்மை காக்க நாற்பத்தி எட்டு ஊட்டச்சத்தை உறுதி செய் தோழி விடுது கலைஞர் கனவு இல்லம் உங்களுடன் ஸ்டாலின் தாயமானவர் திட்டம் அன்பு கரங்கன்னு பெருசா இருக்கு பலன்களை பத்தி நான் சொல்றதை விட இந்த பயன்களை பத்தி நான் சொல்றதை விட கோடிக்கணக்கான மக்களை தினமும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அது மட்டுமல்ல ஒன்றிய பதாக அரசோட மக்கள் விரத செயல்பாடு அனைத்தையும் துணிச்சலா நேருக்கு நேர் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம் தொகுதி மறை சொன்ன உடனே எதிர்த்து நிற்கிறோம் கவர்னரை வச்சு நம்ம முடக்க நினைச்சா சட்ட ரீதியா அதை எதிர்த்து நிற்கிறோம் முக்கியமா மாநிலங்கள் தான் வலிமையான நாட்டுக்கு கடித்தல் என்பதை அழுத்த திருத்தமா சொல்ல மத்திய அரசு இல்ல ஒன்றிய அரசு அழுத்தி சொல்றோம் இப்படி போராடி போராடி தமிழர்களை தமிழ்நாட்டை தலை நிவர்த்துக்கிறோம் இப்படி தலை நிமிர்ந்து தமிழ்நாட்டை ஒரு நாளும் தலைவடியை விடமாட்டோம் அதனால்தான் சொல்றேன் பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை பார்த்தாலுமே தலைவரை கிளைங்குடைய உயிரினும் உயிரான உடன்பிறப்புகளை தனி நபர்கள் தோன்றுவார்கள் மறைவார்கள் கட்சிகள் வரும் போகும் ஆனா தமிழ்நாட்டினுடைய தனி நிரந்தரமானது சீரழிமை நம்முடைய மக்களுடைய உரிமை காக்கப்படணும் இந்த தமிழ் மண் தான் நமக்கு எல்லாத்தையும் பொறுப்பு கடமை நமக்கு டெல்லி நம்ம மேல எப்படியெல்லாம் ஆதிக்கம் செலுத்துறாங்க ஒன்றா ரெண்டா இந்தி மொழியை திணிக்கிறாங்க மாணவர்களை பலிவாங்க நீட் தேர்வில் இருந்து விளக்கு தர மறுக்கிறாங்க நம்ம பசங்க படிக்கிறதுக்கான கல்வி நிலையை கூட விடுவிக்க மறுக்கிறாங்க கீழடையின் தொன்மையை மறைக்கிறாங்க வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்ற பெயர்ல நம்ம வாக்குரிமையை பறிக்கிறாங்க ஆனால் அன்னாலும் சரி இன்னாலும் சரி என்னாலுமே அடக்கு முறைக்கு இங்க நோ என்ட்ரி தான் ஆதிக்கத்துக்கு இங்கே நோ என்ட்ரி தான் திணிப்புக்கு இங்கே நோய் என்ட்ரி தான் மொத்தத்தில் இங்க பாஜகவுக்கு நோய் என்ட்ரி தான் இது பெரியார் அண்ணா கலைஞர் செதுக்கின தமிழ்நாடு மூன்று முறை ஒன்றியத்தை தொடர்ந்து ஆட்சி அமைச்சோம் தமிழ்நாட்டில் மட்டும் உங்களுடைய மோடி மசார் மேல பலிக்கலையே இன்னுமா எங்களை பார்த்து உங்களுக்கு தெரியல இங்க இருக்கவங்களுக்கு மட்டும் இல்ல இந்த விழாவில் சோசியல் மீடியால பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இளைஞர்களுக்கு சொல்றேன் நாம போராடி எத்தனையோ பேர் உயர்த்தியாக செஞ்சு பெற்றுத்தந்த உரிமைகள்லாம் நம் முன்னாடியே பறிபோக அனுமதிக்கலாமா பாஜகவை பெயர் நாம தடுத்து நிறுத்தலனா அடுத்த மாநிலங்களே இருக்கக்கூடாது என்பதை நோக்கி தான் ஏற்கனவே காஷ்மீர் பார்த்துட்டாங்க எப்படி இந்தி மட்டுமே ஆட்சி மொழிய ஒரு நிலை தமிழ்நாடு போராடி மொழி போர் நடத்தி ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாத்திச்சோ அதே மாதிரி இப்போ ஒரு உரிமை போரை நடத்தி நாட்டை காப்பாற்ற வேண்டிய வரலாற்று கடமை நமக்கு இருக்கு நாம இதை செய்யலன்னா நம்ம குழந்தைகளுடைய எதிர்காலம் என்ன ஆகும் போராடவில்லை என்று சொன்னால் எதற்கு போராடுவது இதுதான் முக்கியம் இந்த போராட்டத்தில் போராட்டம் முழுக்க ஓரணையில் திரளணும் இந்த கரூர் மன்னர் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாளில் உறக்கச் சொல்வோம் தமிழ்நாட்டை தலை புனிய விட மாட்டேன் டெல்லிக்கு கேட்கிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் விடைபெறுவதற்கு முன்னாடி உங்கள் அத்தனை பேருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் பல்வேறு பகுதிகளில் வந்திருக்கீங்க உடல்பிறப்புக்கு எல்லோரும் ஊருக்கு திரும்புகிற நேரத்தில் பத்திரமாக நீங்க வீட்டுக்கு திரும்பணும் அதிக பயணங்கள் வேண்டாம் பத்திரமாக வீட்டுக்கு போங்க நன்றி நன்றி வணக்கம்